அதற்கிடையில் ஒரு நாள் உசத்தியர் மகள் விருத்தை தனது தோழியருடன் ஆற்றில் நீராடச் சென்றாள். திரும்பும் வழியில் மதயானை ஒன்று அவளை துரத்தியது. அஞ்சியோடிய விருத்தை பாழுங்கிணற்றில் விழுந்து இறந்தாள். தகவல் அறிந்த உசத்தியர் குடும்பத்தினர் ஆற்றொணா துயரம் எய்தினர். அதனைக் கண்ட குச்சகர் தாம் தவம் செய்து விருத்தையை உயிர்ப்பித்துத் தருவதாக உறுதியளித்தார். விருத்தையின் உடலை தைலப் பேழையில் வைக்கச் செய்துவிட்டு குச்சகர் தவத்தில் ஆழ்ந்தார். இரும்பை பொன்னாக்கித் தருவதாக கூறிய ஒரு ரசவாதியிடம் ஏமாந்த வணிகன் ஒருவனே மதயானையாக திரிந்து கொண்டிருப்பதை தமது தவத்தின் இடையே அறிந்தார் குச்சகர். மதயானையை தமது இருப்பிடம் கொணர்ந்தார். தமது தவத்தின் ஆற்றலால் மதயானையின் வடிவில் இருந்த வணிகனுக்கு நற்கதி கொடுத்தார். மீண்டும் யமனை நோக்கி தமது தவத்தை தொடர்ந்தார். யமன் குச்சகர் முன்னால் வந்து நின்றான். முனிவரே, தங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்றான். காலம் முடியாமல் இறக்க நேர்ந்த விருத்தையை உயிர்ப்பித்துத் தர வேண்டினார் குச்சகர். நடந்தது என்ன என்பதை